ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி இந்த பதிவில் விருச்சிக லக்னத்துக்கு குரு சுக்கிரன் பார்வையினால் ஏற்படக்கூடிய பலன், அதாவது வரக்கூடிய டிசம்பர் 11ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் நம்ம லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல திருவோண நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். இந்த 12 நாட்களில் இந்த சுக்கிரனை குருவனுடைய பார்வைக்கு ஆட்படுகிறார். ரெண்டு பேரும் பரஸ்பரமாக பார்வை பெறுகிறார்கள். எதனால் அப்படின்னா, நமக்கு 7ஆம் வீட்டில் ரிஷபராசியில் இருக்கிற குரு பகவானும் ரோஹிணி என்கின்ற சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால இந்த அடித்தளத்தில் சந்திரன் வந்து ரெண்டு பேரை இணைக்குது. பாதசாரம்தான் கிரகங்களை இணைக்குது. அதனால் இந்த குரு பார்வை சேர்க்கையெல்லாம் நட்சத்திர பாதம் மூலம் நம்ம கணக்கிடணும். அது மட்டும் இல்லை, அம்சத்தில் வந்து வலிமைகளை பார்க்கணும். இப்போ வந்து ரோஹிணி நாளில் போயிட்டுருக்கிற குரு வந்து கடகத்தில் உச்சம் பெறுகிறார் அம்சத்தில். அப்போ நம்ம லக்னத்திற்கு குரு 4ஆம் பாதத்தில் இருக்கிறதுங்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா குரு வந்து நம்மளுக்கு நட்சத்திர ரீதியில் அவர் இருக்கிற இடம், அதாவது குருவினுடைய நட்சத்திரம் இருக்கிற இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு கெட்ட பாவங்களான 4, 8, 12 நம்ம அவஸ்தைப்படுறது, டென்ஷன் ஆகிறது, ஒரு ஒர்க்லோடை அதிகமாக சுமக்கிறது, அதே நேரத்தில் ஒரு அதிருப்தியான மனநிலையில் இருக்கிறது, ஆரோக்கியத்தில் பாதிக்கப்படுறது, பிரச்சனைகளை வந்து கடன் சார்ந்தோ அல்லது தொழில் சார்ந்தோ கஷ்ட நஷ்டங்களை அனுபவிக்கிறது, விரயங்கள் மூலதனங்கிற பேரில் நிறைய அதீதமான விரயங்களை போடுறது, விரயங்களை பண்ணுறது, நம்ம பணம் திரும்பி வராமல் மாட்டிக்கிறது, நம்மளை நாமளே வருத்திக்கிறது, உறவுகளில் சிரமங்களை அனுபவிக்கிறது, இதெல்லாம் நமக்கு 4, 8, 12க்குள்ளே தான் இருக்குது. அப்போ இந்த பாவங்களினுடைய ஆதிக்க பலம் அந்த குருக்கிட்ட இருக்கும்போது, ஆனால் அவர் வந்து இப்போ 7ஆம் இடத்துல போயிட்டுருக்கார். அதனால் என்ன அர்த்தம்னா, இந்த கெட்டதுக்கு கெட்டதை செய்வாருன்னு அர்த்தம். அதனால் இந்த கெட்ட ஆற்றலை இந்த ஸ்தானங்களுக்கு வந்து கெட்ட ஆற்றலை வழங்குறாருன்னு எடுத்துக்கணும். அப்போ கெட்டதுக்கு கெட்டது நல்லதுங்கிற விதத்தில் நமக்கு நன்மை செய்ய போகிறார். இப்போ நான் சொன்ன இத்தனை பிரச்சனைகள்லேருந்து விடுபட வைக்கிறாருன்னு புரிஞ்சுக்கணும். ஒரு கடன் தொல்லை அல்லது கடுமையான ஒரு வம்பு வழக்கு, கணவன் மனைவி உறவு மனவேற்றுமை, இதெல்லாம் தீர்ந்து இந்த குரு வந்து சாதகமாக போயிட்டுருக்காரு. ஒரு தெய்வ அனுகிரகம் நமக்கு திடீர்னு கிடைக்கிது, ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிது, ஒரு இன்னொரு நபர்கள் இன்னொரு புதிய நபரினுடைய வரவால் நமக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிது, நம்ம கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்குதுங்கிற வகையில் குரு செயல்படுறார்.
அப்போ இந்த சுக்கிரனுடைய பொட்டன்ஷியல் எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, சுக்கிரன் தான் நமக்கு பணம் கொடுக்குற கிரகம், நமக்கு வேலை கொடுக்குற கிரகம், நமக்கு சொந்த தொழிலை அமைச்சு கொடுக்குற கிரகம். அப்படிப்பட்ட கிரகம் சுக்கிரனுடைய பேஸில் பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் லைனாக இருக்கலாம், வாய் பேசக்கூடிய ஜோதிடமாக இருக்கலாம், அதே போல் இன்டீரியர் டெக்கரேஷன், சினிமா, கலைத்துறை, இது சார்ந்த துறைகளில் வந்து நாம் வந்து பணம் கொடுக்கக்கூடிய வகையில் சுக்கிரன் டெவலப் ஆகிற கிரகம். அப்படிப்பட்டவர் அதுக்கு வந்து பாதிப்பாக இப்போ உட்காரல. சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது வந்து அது 3ஆம் இடத்துல இருக்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு வளர்ச்சி தான், அதில் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அதாவது ஒரு மாற்றத்தை வேணால் 3ஆம் இடம் உருவாக்கும். எப்படின்னா, இவ்வளவு நாள் இருந்த ஃபீல்டில் விட்டு கொஞ்சம் அந்த டிபார்ட்மெண்ட்டை சேஞ்ச் பண்ணி கொடுக்கறது, ஒரு இடத்த சேஞ்ச் பண்ணி கொடுக்கறது, ஒரு கஸ்டமரை சேஞ்ச் பண்ணி கொடுக்கறது, நம்மளுடைய மன ரீதியான எண்ணங்களில் ஒரு மாற்றத்தை உண்டாக்குறது. இப்போ நம்மளுடைய அறிவு, நம்மளுடைய கற்பனை வளம், நம்மளுடைய திறமை, இதிலெல்லாம் கூட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது. அந்த மாற்றம் வந்து ஒரு ஏற்றத்துக்கு உண்டான அறிகுறியாகவும் ஒரு அட்வான்ஸ்டு டெவலப்மெண்ட்டாகவும் தான் இருக்கும். அப்படிப்பட்ட வகையில் அந்த சுக்கிரன் இருக்கார். அப்போ இந்த ரெண்டு கிரகங்களும் நல்ல வகையில் பார்த்துக்குது. 3ஆம் இடம், 7ஆம் இடம். இந்த 12 நாட்களில் நீங்கள் இது மாதிரியான புதுமையான முயற்சிகளை கையாளுறதோ, ஒரு இடத்த மாற்றுறதுக்கு உண்டான விஷயங்களில் ஈடுபடுறதோ உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இப்போ நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில், இப்போ நம்ம விருச்சிக லக்னத்தில் பிறந்தாலும் நம்ம பிறந்த நேரத்தில் நமக்கு சுக்கிரன் எந்த பாவத்திற்கு அதிகாரியாக வர்றாருன்னு தெரிஞ்சுக்கிறதும், குரு எந்த பாவத்திற்கு அதிகாரியாக வர்றதுங்கிறது தெரிஞ்சுக்கிறதும் முக்கியம். அது வந்து நம்ம பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் கரெக்டாக கணித்து 12 பாவத்திற்கும் அதிகாரிகளை கண்டுபிடிக்கலாம். அப்படிப்பட்ட உபநட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடிய அந்த 12 பாவ இயக்குநர்களை கண்டுபிடிக்கும்போது நமக்கு அந்த ரெண்டுமே உறவுகள் சார்ந்த பாவங்களாக வந்துச்சுன்னு வைங்க. இப்போ உதாரணத்துக்கு 1ஆம் இடம், 3ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 5ஆம் இடம், 11ஆம் இடம், இதில் கலந்து இந்த ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க அப்படின்னா அது வந்து உறவு சார்ந்ததுக்கும் மூளை உழைப்புக்கும் ரொம்ப ரொம்ப நன்மை செய்யும். இப்போ வந்து ஒரு கமிஷன் வேலை பார்க்குறது மூளை உழைப்பு தான். ஒரு உங்களுடைய திறமையை பயன்படுத்தி, உங்களுடைய க்ரியேட்டிவிட்டி மைண்டை பயன்படுத்தி அதை வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸாக கொண்டு போகிறதும் மூளை உழைப்பு தான். இப்போ ஒரு லாயர் பேசி சம்பாதிக்கிறாருன்னா அதுவும் ஒரு மூளை உழைப்பு தான். அதே போல் கன்சல்டிங் பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கும் மூளை உழைப்பு தான். ஐடி லைனில் வேலை பார்க்குறவங்களுக்கும் மூளை உழைப்பு தான். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி பணியில் இருக்கவங்களுக்கு நம்ம ஜனன ஜாதகத்தின்படி இந்த அகம் சார்ந்த பாவங்களை இந்த சுக்கிரனும் குருவும் இயக்குதா இருந்தால் இந்த டைமில் வந்து உங்களுக்கு திடீர் மாற்றங்கள் நடக்கும். நம்ம ஜனன ஜாதகத்திலையும் இந்த பாவ தொடர்புகள் நல்லா இருக்கிற பட்சத்தில் இது சம்மந்தப்பட்ட புகழ் பெறுவீங்க. இப்போ உதாரணத்துக்கு சினிமா துறையில் திடீர்னு ஒரு நடிப்புக்கு ஒரு நடிகருக்கு புகழ் வருது அப்படின்னா அந்த 5ஆம் இடத்துக்கு ஒரு வேல்யூவேஷன் வருது. அவங்களுடைய ஜனன ஜாதகத்தில் 5ஆம் இடம் என்கின்ற நடிப்பு, தொழில் பாவம் என்கின்ற 10ஆம் இடத்தோடும், பண வருமானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்தோடும், மன திருப்தி புகழ் பெறக்கூடிய 11ஆம் இடத்தோடு சம்மந்தப்படும் போது அவருக்கு இயற்கையிலேயே அந்த பொட்டன்ஷியல் இருக்குது. அது திசாபுத்திகள் மூலம் அது வெளிப்படும். அந்த திசாபுத்திகளுக்கு இப்போ நாம் சொல்கிற கோச்சாரம் வந்து சப்போர்ட் பண்ணும். இப்போ இந்த மாதிரி இந்த 3 7 இருக்கிறது வந்து ஜனரஞ்சக தொடர்பு. இப்போ அரசியல் வாழ்க்கையிலையும் இதில் சேர்த்துக்கலாம், பப்ளிக் சர்வீஸ்னு எடுத்துக்கலாம். 7ஆம் இடம் அப்படிங்கிறது பொதுஜன தொடர்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கான்ட்ராக்ட் ஒர்க் பண்ணுறது, ஒரு மார்க்கெட்டிங் ரெப்ரசன்டேட்டிவாக ஒர்க் பண்ணுறது, இதுக்கெல்லாம் இது சாதகமாக இருக்கும். அப்படிப்பட்ட வளர்ச்சியை வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடிய காலம்ங்கிறதுனால இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ அந்த மாதிரி நம்ம ஜனன ஜாதகத்தில் பணம் தரக்கூடிய கிரகமாக சுக்கிரன் இருக்கிற பட்சத்தில் நமக்கு வந்து அந்த நட்சத்திரத்தை இயக்கணும். அதை எப்படி இயக்கிறது அப்படின்னா, பரணி, பூரம், பூராடம் நட்சத்திர நாட்களில் நம்ம அந்த தொழில் சார்ந்த நடவடிக்கைகளில் இன்வால்வ் ஆகணும். அந்த சமயத்தில் நம்ம வந்து பிரேக் எடுத்துக்கக்கூடாது. அப்போ இன்வால்வ் ஆகும்போது நமக்கு அது நல்ல பலனை தரும். அதே மாதிரி குரு கிரகம் அப்படிங்கிறது வந்து நமக்கு பொட்டன்ஷியலி வீக்காக இருந்தாலும் 4, 8, 12க்கு இருந்தாலும் நம்ம ஜனன ஜாதகப்படி அது வந்து 3, 5, 7, 9, 11 போன்ற பாவ தொடர்புகள் பெற்றிருக்கும்போது அது உறவுகள் சார்ந்தும் மூளை உழைப்பு சார்ந்தும் மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்குது. அப்படிப்பட்ட வகையில் அந்த திசையே நடக்கும்போது நமக்கு அதில் புகழ் பெறுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஐடியில எல்லாம் பெரிய பெரிய டெவலப்மெண்ட்டுக்கு போகிறாங்க இல்லையா, பெரிய ப்ரமோஷனுக்கு சீக்கிரமே சிறு வயசுலேயே நல்லா டெவலப் ஆயிடுறாங்க. அது மாதிரியான வளர்ச்சிகளெல்லாம் அந்த அகம் சார்ந்த பாவங்கள் கொடுக்குதுங்கிறத புரிஞ்சு நாம் அதை வந்து வழி நடத்தணும். இந்த வகையில் இந்த 12 நாட்களுக்கு இதில் நீங்கள் கவனம் செலுத்துங்க. அதே நேரத்தில் உறவுகளுக்கு, குழந்தைகள் உறவு, கணவன் மனைவி உறவு, குடும்ப உறவுக்கு, அனைத்து விதமான உறவுகள் சொந்தங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.